இங்கே பாருங்க அத்தை, அத்தானே பிரவீன் அத்தா மாதிரியே நம்ம பிரேமத்தானும் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணி அழகா இருக்காங்க அத்தை. வந்துட்டானாவே அத்தை? இப்பெல்லாம் அத்தான் வீட்லயே தங்க மாட்டாரு அத்தை. என்னன்னு கேளுங்க அத்தை.
அண்ணே எப்படின்னு இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எங்க கவினை காணா? அவன் ரூம்ல தானே இருப்பியா?
அவங்கள விசாரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ இப்ப எங்க போய் ஊர் சுத்திட்டு வர்ற? வர வர வீட்லயே இருக்க மாட்ற பிரேமி.
அம்மா, நானும் பொம்பளை பிள்ளையாம்மா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறதுக்கு? நான் நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தாதான் என் மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கும். அதனால போனேன். இப்போ உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
அம்மா, அண்ணே இப்பதான் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கு, அதுக்குள்ளே ஏம்மா கத்துற?
ஆமாடா, நான் கத்துறேனாக்கும் உங்களுக்கு கத்துற மாதிரி தான் இருக்கும். அண்ணன் தம்பியும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு திரும்ப என்கிட்ட வந்துடாதீங்க பஞ்சாயத்துக்கு. சொன்னியா உங்க அண்ணன்ட்ட கோயில் திருவிழாவுக்கு கிளம்பணும், உங்க ஆச்சி வர சொல்லியிருக்காங்களாம்.
எந்த கோயில் திருவிழாமா?
ஏ அதான்டா, உங்க அப்பத்தா ஊர்ல இருக்குல்ல, நம்ம சொந்த ஊரு, அந்த ஊர்ல தான் கோயில் திருவிழா வச்சிருக்காங்களாம். அதுக்கு தான் வர சொன்னாங்க உங்க அப்பத்தா.
நம்ம திருவிழாக்கு போயிட்டா எப்படி நம்ம பிரியாவை பார்க்க முடியும்?
ஏய், உன்கிட்ட தான்டா சொல்றேன், என்ன தலையை குனிஞ்சிட்டு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
அம்மா, நான் வரலம்மா, நீங்க போயிட்டு வாங்கம்மா.
டேய், உன்னைய மாதிரி பையங்க தானே இவங்க. எப்படி அண்ணனும் தம்பி ஃபோன் பண்ணோன்னே வந்தாங்க உன் தம்பி ரெண்டு பேரும். நீ ஏன் அப்படி எங்கனாலும் வரமாட்டே வரமாட்டேன்னு வம்பு பண்ணிட்டு இருக்க?
ஏம்மா, எனக்கு வர வேணாம்னு தோணுது, அதனால வரல. தயவு செஞ்சு விடுங்கம்மா, உசுர வாங்காதீங்க.
அத்தை, அத்தான் ஏதோ பிளான் போடுறாருன்னு நினைக்கிறேன். நம்ம இருக்கப்பயே இப்படி வீட்டில் இருக்க மாட்டாரு, இல்லாட்டி எங்கெங்க போவாரு. அதனால கண்டிப்பா அத்தான் வந்துதான் ஆகணும் அத்தை. ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது, கிளம்பு ஒழுங்கு மரியாதையா, எல்லாரும் தான் போறோம்.
அம்மா, என்னால வர முடியாதுன்னா முடியாது, நீங்க போயிட்டு வாங்க.
அத்தான் ப்ளீஸ் அத்தான், வாங்க அத்தான், வந்தீங்கன்னா தான் எனக்கு நல்லா இருக்கும், சந்தோஷமா நல்லா ஜாலியா இருக்கும் அத்தான்.
இவளாலதான் நம்மளுக்கே பிரச்சனையே வருது. இவ வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறா, அத்தான் சத்தான் வந்து பேசிடுறா. ஏய் காவியா, உனக்கு வேற வேலையே இல்லையா? அத்தான் சத்தான்னுட்டு தயவு செஞ்சு பேசாம போறியா? நானே சரியான கடுப்புல இருக்கேன். எனக்கு வேலை இருக்குன்னு தான் நான் வரமாட்டேன்னு சொல்றேன். அதான் உன் ரெண்டு அத்தா இருக்காங்கல்ல, கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
அத்தான் ஏன் அத்தான் எப்ப பேசினாலும் மூஞ்சில அடிச்ச மாதிரியே பேசுறீங்க?
பேசாம போயிரு. நான் எங்க அம்மா சொல்றதே கேட்க மாட்டேன், நீ சொல்றதை கேட்கணும்னு என்ன இருக்கு? பேசாம போறியா காவியாங்கிட்டு?
அண்ணே வானே, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரலாம். நாங்களே ஊர்ல இருந்து வந்திருக்கோம், அதான் எல்லாரும் சொல்றாங்கல்லண்ணே.
ஏய், ஏண்டா என் சூழ்நிலையே புரிஞ்சுக்கவே மாட்டீங்க?
யோ வாயா வா, எனக்கு என்னன்னு பிள்ளைகளை பெற்று விட்டுட்டு போயிடுவேன். அவங்ககிட்ட மல்லு கட்டுறதே எனக்கு வேலையா இருக்கு. உன் பிள்ளை என்ன சரியான்னு ஏன் கேளு. கோயிலுக்கு வானா வாமாட்டானா.
பிரேம், என்ன பிரேம், வாடா எல்லாரும் ஜாலியா போயிட்டு வரலாம்டா. அப்பத்தா ஆசையா கூட்டிச்சுடா, உன் மேல அவ்வளோ பிரியமா இருக்கும் அப்பத்தா. பாப்பா நீ வரலாட்டி ரொம்ப கவலைப்படும்.
சரிப்பா, வாரேன்.
பத்தியா, சொல்ற ஆளு சொன்னாதான் நீ என்ன கேக்குற, நான் சொன்னா எங்க நீ கேக்குற? வர வர உன் போக்கே சரியில்லை பிரேம்.
எடி பேசாம போறியா? அதான் என் மாமன் வரேன்னு சொல்லிட்டியால. நீ சொல்ற மாதிரி சொல்லணும். அதை விட்டுட்டு போக்கு சரியில்லை பாக்கு சரியில்லைன்ட்டு வேலையை பார்த்து போவியா? சரிண்ணே, சாப்பிட்டுட்டு கிளம்பு, எல்லாம் சேர்ந்து போவோம்.
சரிடா தம்பி.
ஏ போடி, போய் வேலையை பாரு, என்னையவே முறைச்சு பார்த்துட்டு இருப்ப.
அப்பாக்காகவும் அப்பத்தாக்காகவும் தட்ட முடியாம சரின்னு சொல்லிட்டோம். ஆனா எத்தனை நாள் ஆகும் தெரியலையே. அப்ப நம்ம பிரியாவை எப்படி பாக்குறது? சரி, அவகிட்ட ஃபோன் பண்ணி பேசுவோம்.
Hello Prem.
Hello Priya.
என்னாச்சு பிரேம், ஏன் சோகமா பேசுறீங்க?
நான் உன்னை இப்போ பார்க்கணுமே பிரியா. நம்ம பீச்சில் மீட் பண்ணலாமா?
சரி வாங்க, நான் வரலைன்னு சொன்னா விட மாட்டீங்கன்னு தெரியும். இதுக்கு எதுக்கு ஆர்கியூ பண்ணணும்? நான் எப்படியாவது வந்துடுறேன், வாங்க.
ம் ஓகே பிரியா, ஏமா வா.
என்னாச்சு பிரேம், எதுக்கு இப்போ உடனே பார்க்கணும்னு சொன்னீங்க? எதுக்கு இப்போ சின்ன குழந்தை மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க? என்னாச்சு பிரேம்?
எங்க அப்பத்தா ஊர்ல திருவிழாவாம். அதுக்கு எங்க அம்மா ஊருக்கு வான்னு சொன்னாங்க. நான் வரலைன்னு சொன்னாலும் விட மாட்றாங்க பிரியா. அதான் உன்னைய பார்க்க முடியாதேன்னு நினைக்கும் போது மனசுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு.
ஐயோ கடவுளே, சின்ன பிள்ளை மாதிரி என்ன பிரேம்? ஊருக்கு போறதுக்கெல்லாமா? போயிட்டு இங்கே தானே வருவீங்க. இப்போ என்ன வர முடியலாட்டி நம்ம ஃபோனில் பேசிக்க போகிறோம். அப்படி இல்லாட்டி லொக்கேஷன் ஷேர் பண்ணீங்கன்னா நான் கூட உங்களை வந்து பார்க்குறேன் பிரேம். இதுக்கெல்லாம் போய் பெரிய விஷயமா ஒரு டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்களே பிரேம்.
நான் அதை யோசிக்கவே இல்லை பிரியா. பரவாயில்ல, நீ இவ்வளோ தெளிவா பேசுறியே.
நீங்கள் ஆசைப்பட்டது நடந்துருச்சுல. நான் வர்றேன், எங்கள் அம்மா என்னை தேடிட்டு இருப்பாங்க. ஓகே பார்க்கலாம். Okay bye Prem.
ஏம்மா கோவப்படாதம்மா, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுமா.
சொல்லுடி.
ஏம்மா, என் வீட்டுக்காரவங்க கல் தோசை கேட்டாங்கம்மா.
ஏட்டி, அதுக்கு நான் என்ன பண்றது?
ஏம்மா, எந்த கல்லு போடுறதுன்னு மட்டும் சொல்லிட்டேன்னா போட்டுருவியம்மா.
ஏட்டி, உன்னை பெத்ததுக்கு பாறாங்கலத்துக்கு என் தலையிலேயே போடு.
என்ன விட்டோம்னா அம்மா திட்டுறாங்க.